மாதிரி ஆட்கள் அப்படி அச்சப்படலை. பெரியாரை இவர்களாலே தின்று சீரழிக்க முடியாது. பெரியாரிய கோட்பாடுகள் அவ்வளவு வலிமையானவை என்றால் அவர் சொன்னார்ல, எனக்கு அதிகாரம் வேண்டாம். அதாங்க இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். அதிகாரம் என்பது அப்சல்யூட் பவர் கரப்ட் அப்சல்யூட்லி. அதிகாரம் ஒரு மனிதனை சின்னவனாக்குகிறது. அதிக அதிகாரம் ரொம்ப சின்னவனாக்குகிறது. இதை அவர் முதல்லயே புரிஞ்சுக்கிட்டு சொன்னார், நான் மாட்டேன், எனக்கு வேண்டாம். அதிகாரத்தில் இருக்கவங்க அவர் ஏதேனும் சலுகை எதிர்பார்த்தாரா? இல்ல, பெரியார் பார்க்கல. திருச்சியில ஒரு கல்லூரி, எல்லா கல்லூரிகளுடைய பேரையும் மாத்தணும் அப்படின்னப்ப திருச்சியில உள்ள கல்லூரி பேரை மாற்ற முடியல, பெரியார் ஈவேரா கல்லூரியில். ஏன்னா அவர் கை காசு கொடுத்து ஆரம்பிச்ச கல்லூரி. நான் எங்களை மாதிரி ஆட்கள் அப்படி அச்சப்படலை. பெரியாரை இவர்களாலே தின்று சீரழிக்க முடியாது. பெரியாரிய கோட்பாடுகள் அவ்வளவு வலிமையானவை என்றால் அவர் சொன்னார்ல.